வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் உங்களுக்கு பார்த்தாலே அதை விளங்கிக் கொள்ளலாம். மண்முனை தென்னரில் பற்றி பிரதேச செயலகம் kaluwanchikudy, அதற்கு அருகாமையில் உள்ள இந்த பஸ் தரிப்பு நிலையமானது ஒரு வருட காலத்துக்கு மேலாக இதே தோற்றத்துடன் காணக்கூடியதாக உள்ளது. இந்த பஸ் தரிப்பு நிலையம் சற்று அருகில் சென்று பார்க்கும்போது இது குறுகிய காலத்தில் கட்டப்பட்ட பஸ் தரிப்பு நிலையமாக காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் இதன் இப்போ இருக்கின்ற தோற்றத்தை வைத்து பார்க்கும்போது இந்த பஸ் தரிப்பு நிலையமானது மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு அபல நிலைக்கு இந்த பஸ் தரிப்பு நிலையம் தள்ளப்பட்டுள்ளது. அதாவது இந்த பஸ் தரிப்பு நிலையமானது களுவாஞ்சிகுடியை அண்மித்த கிராம மக்கள் எருவில், மகிழூர், குருவம்பளி மக்கள் பயன்படுத்தும் வண்ணம் மிக அண்மையிலும் அமைந்துள்ளது. இந்த பஸ் தரிப்பு நிலையத்தை அருகில் சென்று பார்க்கும்போது மிகவும் கவலைக்குரிய விடயமாக தெரிகின்றது. இதை மக்கள் எப்படி பயன்படுத்துவது? இதை மக்கள் பயன்படுத்துவதற்குரிய மாதிரி இதன் தோற்றம் இல்லை. இப்போது இருக்கும்போது பார்க்கும்போது இல்லை. இதன் தோற்றம் மிகவும் ஒரு அசிங்கமான முறையிலும் இதை மக்கள் பயன்படுத்தாத வண்ணம் ரப்பர் போத்தல்கள், குப்பைகள், பொலித்தீன்கள், சிவரொட்டிகள், மாட்டுச்சாணங்கள் மற்றும் சோடா போத்தல்கள் மற்றும் மதுபான டின்னுகள், இப்படிப்பட்ட பல விடயங்கள் இந்த பஸ் தரிப்பிடத்தில் காணக்கூடியதாக உள்ளது. அதாவது இந்த பஸ் தரிப்பிடம் எங்கு அமைந்துள்ளது என்று பார்க்கும்போது kaluwanchikudy ஒரு முக்கியமான இடம், பிரதேச செயலகத்துக்கு அருகாமையில் தான் இந்த பஸ் தரிப்பிடம் உள்ளது. இதே மாதிரியான பஸ் தரிப்பிடங்கள் உங்கள் ஊரில் கேட்போர் பார்ப்போரற்று குப்பையும் கூலமாக இருக்கின்றதா என்று இதில் கொமெண்ட் பண்ணவும். அது மட்டுமல்ல, இந்த பஸ் தரிப்பிடமானது வெயில், மழை, காற்று போன்ற வேளைகளிலும் சற்று இளைப்பாறி தங்களின் உரிய உரிய இடங்களுக்கு செல்வதற்கு இத்தரிப்பிடம் உகந்ததாகவும் உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு மக்களின் பயன்பாட்டுக்காக இந்த பஸ் தரிப்பிடத்தை மீள் புனரமைத்து இந்த பஸ் தரிப்பிடத்தை மக்கள் பயன்படுத்தும் வண்ணம் அமைத்து மக்கள் பயன்பாட்டுக்கு இதை மக்களிடம் கையளிக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.